இப்போ நாம் பார்க்கறது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறில் பிறந்த மாம்பழக் கவிச்சிங்க நாவலர், ஒரு பெரும் புலவர். அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அவர் வந்து அவருடைய குடும்பத்தில் ரெண்டாவது மகன். அவருக்கு பெற்றோர் கொடுத்த பேர் பழனி. அவருடைய குடும்பத்தில் மாம்பழம்ன்ற ஒரு பட்டம் ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்ததுனால இவருடைய அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே மாம்பழம் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிக்கப்பட்டார்கள். இவர் படிக்கும்போது சின்ன வயசில் அவருக்கு அம்மா போட்டு கண் குருடாக போகிறது. அவரால் ஒன்றும் அவருடைய பார்வை இழந்த பிறகும் அவர் தனக்கு மொழியின் மேல் இருந்த பற்று காரணமாக தனி ஆசிரியர் வச்சு தமிழ் கற்றுக்கிறார். வடமொழியிலையும் ஆசை ஏற் ஈடுபாடு ஏற்பட்டு வடமொழியும் கற்றுக்கிறார். அதுக்காக தனி ஆசிரியர் வச்சு இப்படி ரெண்டு மொழிகளிலும் கற்று தேர்ந்த பிறகு ஒரு பெரும் புலவராக ஆகிறார். அவர் வந்து தமிழில் இருக்கிற பலவிதமான கவிதை வழிகளில், அதாவது ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, விஸ்தாரக்கவி என்று சொல்லப்படுகிற எல்லா விதங்களிலும் பெரும் புலவராக இருந்தார். அவருடைய சொல்லாட்சி பிரமிக்கத்தக்க வகையில் இருந்திருக்கு. தன்னுடைய பதினேழாவது வயதில் இவர் வந்து ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்கள் அவருடைய புகழ் கேட்டு அவங்க அவைக்கு போகணும்னு போகிறார். இவர் இந்த நிலைமையில இருந்தாலும் அவருடைய புலமையினால் சதுரங்க பந்தம் போன்றவற்றுக்கெல்லாம் விதி எழுதக்கூடிய அளவுக்கு பெரிய மேதையாக இருந்திருக்கிறார். அவருக்கு வந்து அவைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தபோது ராமநாதபுரத்தில் சமஸ்தானத்தில் மன்னர் முத்துராமலிங்க சேதுபதி, அவருடைய தம்பி பொன்னுசாமி தேவர், பொன்னுசாமி தேவர் ஒரு பெரிய புலவர். அவர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஒரு வடமொழி பாடலை வெண்பாவா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த போட்டிக்கு, அது போட்டி இல்லை, அப்படி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி இல்லை, இவருடைய ஒரு பாடல் அங்கே போனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் தான் இவருக்கு ஒரு என்ட்ரிக்கே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. இதுக்கப்புறம் அவர் அங்கே அவர்களுடைய ஆதரவு கிடைச்சது. பொன்னுசாமி தேவர் அவரே ஒரு பெரிய தமிழ் புலவராக இருந்ததுனால அவர் அடிக்கடி சேலஞ்ச் பண்ணுறார். அங்கே இருந்த அவையில் இருக்கிற தமிழ் புலவர்களும் இவ எல்லாருக்குமா சேர்ந்து நிறைய சேலஞ்ச் பண்ணும்போது அப்படி எடுக்கப்பட்ட ஒரு ரெண்டு ரசமான பாடல்களை நம்ம பார்க்குறோம்.
ஒன்று, நம்ம எல்லாருக்கும் தெரியும் அருணகிரிநாதரனுடைய திருப்புகழ், முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்குரு வித்துக்குருபர என ஓதும். இந்த என ஓது அப்படிங்கிறதோட நிறுத்தி இதே பாடலை இதை வெண்பாவா மாற்றணும். வெண்பாவா யார் பாடி காமிக்க முடியும்னு பொன்னுசாமி தேவர் ஒரு ஒரு சேலஞ்ச் பண்ணுறார். இதுக்கு ஒரு டைம் எடுத்துக்காம, ப்ராப்ளி நான் பேசுகிறதுக்கு தான் நிறைய டைம் எடுத்துக்கிறேன் போல இருக்கு. இதுக்கு ஒரு டைமே எடுத்துக்காமல் இன்ஸ்டண்ட்டாக இவர் சொல்கிறார். அதில் ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கஷ்டம் இல்லையே. வெண்பான்னா தெரியும் நம்மளுக்கு வந்து மூணு அடியில் நாலு சீர் இருக்கும், நாலாவது அடியில் மூணு சீர் இருக்கும். இந்த மாதிரி மாற்றிக்கிறார். இப்போ நம்ம பார்க்குறது போல் மாற்றிக்கிறார். அதற்கு பிறகு இந்த வரியை முதல்ல ஆட் பண்ணுறார். வரமுதவி காக்கும் மனமே வெண்சோதி பரவிய முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குரு வித்து குருபரன் என ஓது. இன்ஸ்டண்ட்டாக இப்படி ஒரு வேறு அமைப்பில் இருக்கிற ஒரு பாடலை அதில் ஏற்கனவே மூன்று அடிகள் கொடுக்கப்பட்டிருந்ததுனால அதனால் ஒரு வரி முன்னாடி சேர்த்து அதை வெண்பாவாக மாற்றி உடனே பொருளோடு சேர்த்து அப்படி கொடுக்கறதுக்குன்றது அவருடைய புலமை, அந்த பிரில்லியன்ஸ். ரெண்டாவது, இது ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்குது. பொன்னுசாமி தேவர் ஒரு சேலஞ்ச் கொடுக்குறார். அதாவது உயிர்மெய் எழுத்துக்களில் அகர வரிசை மட்டும், அதாவது கானா கக்கா கி கி அப்படின்லாம் கிடையாது, கானா கா மட்டும். ஸோ காங்கா சாங்கால பதினெட்டு எழுத்துக்கள், அப்புறம் உயிர் எழுத்துக்கள்லேருந்து ஆ. ஸோ பதினெட்டு ப்ளஸ் ஒன்று இந்த பத்தொம்போது எழுத்துக்கள் மட்டுமே. இந்த பத்தொம்போது எழுத்துக்கள்லையும் மெல்லினம் கிடையாது. ஸோ ஞ நமனா கிடையாது. அப்போது பத்தொம்போதில் ஆறு போச்சுன்னா பதிமூணு. இதுலேயும் நிரோஷ்டான்னு சொல்லுவோம் இல்லையா, உதடுகள் ஒட்டாமல் இருக்கிற அளவுக்கு. உதடுகள் ஒட்டாமல் இருக்கலன்னா மா பா வா இருக்கக்கூடாது. ஏற்கனவே மெல்லினத்தில் மா போச்சு. ஸோ பா வா பதிமூணு எழுத்துக்களில் பாவும் வாவும் இல்லாமல் பதினோரு எழுத்துக்களை மட்டுமே கொண்டு ஒரு வெண்பா பாடணும் சிவபெருமான் மேலே. இப்படி பாடப்படுகிற இந்த பாடல் பத்து நிமிஷத்துக்குள்ளே பாடணும் அப்படின்னு ஒரு சேலஞ்ச் கொடுக்குறார் பொன்னுசாமி தேவர். இது பத்து ச பத்து நிமிஷத்துக்குள்ளேயே இந்த பாடலை முடித்து அதுலேயும் பதினோரு எழுத்துக்களும் கூட இல்லாமல் ஒம்பது எழுத்துக்களுக்கு மட்டுமே கையாண்டு ஒரு That's a brilliant. இப்படி ஒரு பாடல் அவர் பண்ணியிருக்கார். அந்த பாடல் தான் பார்க்குறோம். அலக கசட, அந்த ஆரம்பத்தில் இருக்கிற அ அது மட்டும்தான் ஒரே ஒரு உயிரெழுத்து, மற்றதெல்லாம் உயிர்மெய் எழுத்துக்களாகவே இருக்குது. இப்படி ஒரு பாடல் அமைச்சு அந்த பாடலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அளவோடு இருக்கிறது, அதில் ஒரு கசடம் இல்லாமல், குற்றம் இல்லாமல், ஓர்ப்பும் இல்லாமல், அகந்தைகள் இல்லாமல், அகந்தைகள் நீக்கப்பெற்ற புலமை புலவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிறவரே, ஜெயமுடையவரே, உலகத்திலே உலகனைத்தும் தன்னுடைய இடமாக கொண்டவரே, சரபமாக வந்தவரே, தேரே தன்னுடைய நிலையாக கொண்டவரே, விஷத்தை விரும்பி உண்டவரே, இந்த மாதிரி பொருள் வருகிறது இந்த பாட்டில். விஷத்தை உண்டவர்னு போற்றி சிவபெருமான் சிவபெருமான் மேலே இப்படி ஒரு பாட்டு எழுதியிருக்கார். இது ஒரு சொன்ன கண்டிஷன்ஸ் எல்லாமே திருப்பியும் நம்ம நினச்சி பார்க்கணும். இது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், இதில் ஒரு வெண்பா பாடி முடிக்கணும் பத்து நிமிஷத்துக்குள்ளங்கிறது, அதையும் இன்ஸ்டண்ட்டாக அவர் பண்ணி முடிச்சிருக்கார். That's real brilliance. இந்த மாதிரி கவிஞர்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கணும். ஃபார் what ever reason இதெல்லாம் நம்ம படிச்சது, நான் படித்தது இல்லை, இப்போ தான் நான் புதுசாக கற்றுக்கிறேன். So I'm just sharing. நம்ம கற்றுக்கொண்ட விஷயங்கள் வேறு என்னமோ இருந்தாலும் இந்த மாதிரியான தெரிந்து கொள்ள வேண்டிய ரொம்பவும் ரசனை மிக்க, புலமை மிக்க இந்த மாதிரி பாடல்கள் நிறைய இளமைகள் இளைய தலைமுறைகள் தேடி தேடி கற்றுக்கணும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.